உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, சங்கீதம் 35:4 இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணம் அடைவார்களாக. என்னங்க, நானும் ஏதோ ஒரு சுய கௌரவத்தோடு வாழ்ந்துட்டுருக்கேன், என்னுடைய மரியாதை நான் இழந்துடுவேனோ பயமாக இருக்குது, என்னுடைய சுயமரியாதைக்கு ஏதாவது ஆபத்து வருமோ பயமாக இருக்குது. இல்லைங்க, யார் உங்களுக்கு தீமை செய்யணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வெக்கம் அடைவாங்க. உங்களுடைய மரியாதை குறையாது, உங்கள் சுய கௌரவம் குறையாது. சரிங்களா? உங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினைக்கிறவங்க வெக்கப்பட்டு போவாங்க, நீங்கள் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்கள் பெருமையோடு தான் வாழ்வீங்க. நான் நல்லவன், நான் எந்த தப்பும் செய்யலை, ஆனால் என் மேலே பொய்களை தூக்கி போடுறாங்க, பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அதனால் என் மரியாதை தேயுமோ, என்னுடைய கௌரவம் குறைஞ்சிடுமோ? இல்லை, உங்கள் சுயமரியாதை, உங்கள் சுய கௌரவம் எந்த பாதிப்பும் வராது. யார் இதை மாதிரி தீமை செய்யணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து வெக்கப்பட்டு போயிடுவாங்க, நாணம் அடைவார்கள். சரிங்களா? உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஏதோ கொஞ்சம் நஞ்ச மரியாதையோடு வாழ்ந்துட்டுருக்கேன், என்னங்க இப்படிலாம் நடந்துக்கிறாங்களே, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்காது. யார் பேசுகிறாங்களோ, யார் உங்களுக்கு எதிராக நிற்கிறாங்களோ அவங்க மரியாதை இழப்பாங்க, அவங்களுக்கு வெக்கம் வரும், உங்களுக்கு இல்லை. சரிங்களா? தேவன் உங்களை சுய கௌரவத்தோடு வாழ வைப்பார். சரிங்களாங்க? ஒரு பெரிய ராஜாங்க, சக்கரவர்த்தி, அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரே ஒரு மந்திரி கிட்ட மட்டும், ஒரே ஒரு மந்திரியை பற்றி அந்த நாட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லிட்டாரு, அவனை வணங்கணும், அவனை நமஸ்கரிக்கணும் அப்படின்னு ஒரு கட்டளையே போட்டாருங்க. அந்த கட்டளை வந்து கொஞ்ச நாள்லயே மாத்திட்டாரு. ராஜா அகாஸ்வேரு ராஜா, பெரிய ராஜா சக்கரவர்த்தி, அவனை அந்த ஆமான் என்ற மந்திரியை பார்த்தாலே நீங்கள் வணங்கணும் நமஸ்கரிக்கணும்னு சொன்ன ராஜா அந்த வாய் தான் சொல்லிச்சு. அதே வாய் வந்து அப்படியே அவனுக்கு மரியாதை கொடுக்காம அவரே அவனை தூக்கி போட்டார். அப்படியே மரியாதை குறைஞ்சிச்சு அவருக்கு. ஏன் அந்த ராஜா வந்து மரியாதையை எடுத்தார்? எதற்காக அந்த மந்திரிக்கு நீ ஃபஸ்ட்டு அவர் தான் மரியாதையை எல்லாரும் மதிக்கணும்னார், அப்புறம் அவரே தூக்கி சாவடிச்சிட்டார். ஏன் அப்படி நடந்துச்சுன்னா, அந்த ஆமான் என்றவன் மொர்தெகாய் என்பவனுக்கு தீமை செய்யணும்னு மனசில் நினச்சான், ஒரு பிளான் பண்ணான், அவ்வளோதாங்க.
அதனால் யார் வெக்கப்பட்டு போனது? ஆமான் வெக்கப்பட்டு போனான். ராஜா அப்படியே மாறிட்டார். எவ்வளோ அளவு மரியாதை வச்சிருந்தாரோ அவ்வளோ அளவு அப்படியே குறைஞ்சிச்சுங்க. நீங்க பாருங்க, எஸ்தர் 7:8, ஆமானின் முகத்தை மூடி போட்டார்கள். ராஜாவுக்கு அவன் முகத்தை கூட பார்க்க பிடிக்கல. பார்த்துக்கோங்க, ஒரே நாள்ல இவன் முகத்தை நான் பார்க்க விரும்பலன்ட்டார், முகத்தை மூடி போட்டார்கள். எஸ்தர் 7:9, 50 முழ உயர தூக்கு மரத்திலே தூக்கி போடுங்கள் சொல்லிட்டார். எவனை மதிக்க சொன்னாரோ அவனையே தூக்கி போட்டுடுங்கன்றார். யாராவது உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்ய நினைத்தால் அவங்களுக்கு மரியாதை தேஞ்சு போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க, அவ்வளோதான். இதுதான் பைபிள் உள்ள இந்த வசனம் சொல்லுது. அதனால நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் மரியாதை தேயாது. என்னங்க வீட்டில் யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் சுய கௌரவம் வீட்டில் பாதிப்பு அடையுதே அப்படின்றீங்களா? தேவன் இருக்காரு. யாரு உங்களை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்களோ அவங்க தான் வெக்கப்பட்டு போவாங்கங்க. உங்கள் சுய கௌரவம், உங்களுடைய மரியாதை தேயாது. தேவன் பார்த்துப்பாரு, சரிங்களா? அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் உங்களோட இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மரியாதை அது இழக்க மாட்டீங்க. அதிகமாக தான் ஆகும், உங்கள் பெருமைகள் அதிகமாக தான் ஆகும், குறையாது. சரிங்களா? தைரியமாக இருங்க, தேவன் இருக்காருங்க, தேவன் இருக்கார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்களுடைய சுயமரியாதை, சுய கௌரவத்துக்கு ஒன்றுமே நடக்காது, ஒன்றும் ஆகாது, எந்த பாதிப்பும் இருக்காது. யார் உங்கள் பிள்ளைங்களை பற்றி தப்பாக நினைக்கிறாங்களோ, தீமை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் வெக்கம் அடைவாங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு வெக்கம் வராது, அவங்களுடைய எதிராளிகளுக்கு தான் வெக்கம் வரும். நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேரு இருக்கணும். அப்படி அந்த புக்கில் பேர் இல்லைன்னா எங்களை தூக்கி நரகத்தில் போட்டுடுவீங்க. அப்பா, அங்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல எப்படிப்பா வாழ்றது? பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். பா, எங்களை தயவுசெய்து நல்லா கழுவி, உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்க. பா, அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. பா, நன்றி அப்பா. சாமி, எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும் பா. அதை பெற்றுக்கொண்டு தேவதூதர் மாதிரி பறந்து உங்களை பார்க்க மத்திய வானத்திற்கு வருவோம் பா. அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. மனிதர்கள் பரிசுத்தமாக வாழ்கிறது கஷ்டம். நீங்கள் தான் நாங்கள் பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு உதவி செய்யணும் பா. நன்றி ராஜா. மூன்றாவது தடவை கூட நீங்கள் இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக பா, இந்த பூமிக்கு ஓனராக வருவீங்க. இந்த பூமியில் 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. இங்கேயே தங்குவீங்க பா. அந்த காலத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.